ஸோ சென ஊசி நம்ம போடுறோம் அப்படின்னா என்ன ஊசி போடுறோன்றது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய கடமை நம்மளுது.
ம். ம். ம்.
உங்களுக்கு ஊசி போட ஒருத்தர் வராரு, டாக்டர் வராரு அப்படின்னா அவர்கிட்ட கேட்கணும் நீங்கள், இது என்ன ஊசி, இது அப்பா யார், இது அம்மா எவ்வளோ கறந்துருக்கு, இந்த விஷயம்லாம் நம்ம கேட்டுக்கணும்.
ம். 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 ம்.
கேட்காம போகிறது நம்மளோட அறியாமை.
நம்மளோட அறியாமைன்றீங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
ஆ.
ஒரு மாடு வளர்க்குற அப்படின்னா இப்போ நீங்கள் ஒரு மொபைல் ஃபோனோ இல்லைன்னா ஒரு பைக்கோ எடுக்கிறீங்கன்னா எவ்வளோ மைலேஜ் கொடுக்கும், டயர் எவ்வளோ நாள் தேயும், சர்வீஸ் எவ்வளோ நாள், இதெல்லாம் கேட்குறப்ப அதே இன்ட்ரெஸ்ட் உங்கள் வீட்டில் இருக்கிற மாட்டுக்கு ஏன் செய்ய மாட்டீங்க?
ம். கண்டிப்பா. ம். ம். ம்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
கரெக்டு தானே. அதை பற்றி ஏதாவது?
பொதுவாக ஒரு கேட்டில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டு விஷயம்.
ம்.
ஒன்று ஜெனட்டிக் மேனேஜ்மெண்ட்டு, இன்னும் ஒன்று ஃபீடிங் மேனேஜ்மெண்ட்.
ம்.
இந்த ரெண்டு விஷயமும் ஜெனட்டிக் அப்படின்னா அது ஒரு வம்சம், அந்த வம்சத்தை பார்க்கணும்.
ம். வம்சம். ம்.
ரெண்டாவது நல்ல தீவனங்கள்.
ம்.
இது ரெண்டும் தான் வந்து ஒரு மாடை நல்ல பால் மாடாக இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான வழி.
ம். வழி.
ஜெனி
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆக சிறந்த நாட்டு மாட்டுகளை சிறந்த முறையில் வளர்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அது எப்படிலாம் வளர்க்குறாங்க, இதோட பெனிஃபிட்ஸ்லாம் என்னென்ன, வெறும் நாட்டு மாட்டுகளை வச்சு என்ன பண்ணலாம், இல்லை ஜெர்சி மாட்டுக்கும் நாட்டு மாட்டுகளுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்றதெல்லாம் இன்னைக்கு நமக்கு வீடியோ மூலயமா தெரிஞ்சுக்க போறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்,
உங்க நேம் என்னன்னா, நீங்க என்ன படிச்சிருக்கீங்கண்ணா?
என் பேர் விஜயசிம்மன்.
ம்.
நான் படித்தது வந்து பிஜி படித்தேன், எம்எஸ்சி மயிலாடுதுறையில்.
ம். ஓகே,
இப்போ நம்ம இருக்கிற ஊர் வந்து மதுராந்தகநல்லூர், சிதம்பரம் தாலுக்கா, கடலூர் மாவட்டம்.
கடலூர் மாவட்டம். சரி, ஓகேண்ணா. இப்போ நீங்க வந்து நாட்டு மாடுகளை வந்து வளர்க்குறதா கேள்விப்பட்டு தானே நாமளே இங்க வந்திருக்கோம்.
ம்
நம்மள்ட்ட என்னென்ன ரகங்கள் மாடுகள்லாம் இருக்குண்ணா நம்மள்ட்ட?
நம்மள்ட்ட ஒரு நாலு ரகங்கள், நாலு டு அஞ்சு ரகங்கள் இப்போ இருக்குது.
ஆ.
குறிப்பாக தார்பாக்கர் இருக்குது, காங்கிராஜ் இருக்குது, சாய்வால் இருக்குது, அப்புறம் நம்ம உம்பளச்சேரி இருக்குது.
ம். ம். உங்களுச்சேரி இருக்கு.
ம்
சரி, ஓகேண்ணா. இந்த மாடுகளோட பர்பஸ் என்னண்ணா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதை வளர்க்குறதுனால
இப்போ மாடுகளோட பர்பஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ தார்பார்கர்லாம் நம்ம சீதோஷ நிலைக்கு நல்லா செட் ஆயிடுச்சு.
நல்லா செட் ஆயிடுச்சு.
ஆமாம், இப்போ நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் முதல்ல மாடு கொண்டு வந்தோம் குஜராத்லேருந்து.
ஆ. ம். ஓகே.
அப்போ கிரு கொண்டு வந்தோம்.
குஜராத்லேருந்து.
ஆமாம், குஜராத்லேருந்து தான் மாடு கொண்டு வந்தோம்.
ஆ.
கிரு, சாய்வால்லாம் இங்கேருந்து கொண்டு வந்தோம்.
ஆ. ஆ.
தார்பார்கர் வந்து ராஜஸ்தான்லேருந்து கொண்டு வந்தோம்.
ம்.
அதில் வந்து எங்களுக்கு செட் ஆனது, நம்ம டிஸ்ட்ரிக்கு செட் ஆனது, நம்ம கிளைமேட் செட் ஆனதுன்னா தார்பார்கர், காங்கிராஜ் தான்.
ம்.
கிரு நம்மளுக்கு செட் ஆகலை.
செட் ஆகலை,
ஆகலை அப்படின்ற பட்சத்தில் அதோட அதுக்கான தீனி நம்மளால் போட முடியல.
தீனி போட முடியலன்றீங்க.
அதெல்லாம் நல்லா சாப்பிட்ற விலங்குகள், சாய்வாலும் சரி கிரும் சரி நல்லா சாப்பிட்ற அனிமல்.
ம். ம்.
ஏன்னா அதெல்லாம் மில்கிங் பிரீட்ஸு.
ஆ.
மில்கிங் ப்ரீடுன்னு பொறுத்த வரைக்கும் நார்த் இந்தியா சைடில் தான் வந்து அதிகம்.
அதிகம்.
சவுத் இந்தியாவில் வந்து மில்கிங் ப்ரீடு கிடையாது. நம்மளதுலாம் ட்ராட் ப்ரீடுன்னு சொல்லுவாங்க. ட்ராட் ப்ரீடு அப்படின்னா வேலைகள் மட்டும்தான் செய்யும் நம்ம மாடுகள்.
ஆ. ஆ.
வண்டி இழுக்கிறது, உழவு வேலைக்கு, இப்படி தான்.
ம். ம்.
நம்ம ஆந்திராலே எடுத்துக்கிட்டு கர்நாடகாவில் கர்நாடகாவில் ஹலிக்கர் இருக்குது, அமிர்தமஹால் சொல்லுவாங்க.
ம்.
ஆந்திராவில் ஓங்கோல், தமிழ்நாட்டில் நம்ம காங்கேயம், உம்பளச்சேரி, இதெல்லாம் எல்லாமே பார்த்தீங்கன்னா பால் கறக்குன்றது என்னன்னா ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் வீட்டுக்கு என்ன தேவையோ அதுதான்.
ம். ம்.
ஆனால் அதே நார்த்துக்கு போனீங்க அப்படின்னா இப்போ இந்த மாதிரி சாய்வால் கிரு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு நாளைக்கு பத்து லிட்டர் பன்னெண்டு லிட்டர் கறக்கிற மாடெலாம் இருக்குது.
ம்.
என்னன்னா அதோட ஃபீடிங் அது மாதிரி, அவங்களோட ஃபீடிங் நம்மளால கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது நம்மளால.
ம். கொடுக்க முடியாது. ஆ.
என்ன காரணம்னா அது ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதுங்கெல்லாம் வைக்க சாப்பிடாத மாடு, அங்கே வைக்கல் கிடையாது.
ஆ. ம்.
சோளத்தட்டை
ம்.
புண்ணாக்கு வந்து அவங்க கடலை புண்ணாக்கு, பருத்தி கொட்டை புண்ணாக்கு இப்படி தான் யூஸ் பண்ணுவாங்க.
ம். ம்.
ஏன்னா மில்கிங் ஹெவியாக கொடுக்கணும்னா நம்ம ஃபீடிங் ஹெவியாக கொடுத்தாகணும். அதனால தான் அந்த ப்ரீட்லாம் இங்கே வந்து சக்ஸஸ் ஆகலை.
சக்ஸஸ் ஆகல.
தமிழ்நாட்டில் வந்து சாய்வாலோ கிர்ரோ வந்து பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகலை.
ம். சரி, இப்பயும் இப்பயும் ஒரு சில பேர் அதை வச்சு மெயின்டைன் பண்ணிருக்காங்க.
வச்சிருக்காங்க. அதான் ஒன்று ரெண்டு இப்போ இங்கே பிறந்ததா இருக்கும்.
ம். ம்.
இப்போ நம்ம சித இப்போ ரெண்டு ஜென்ரேஷன் நம்மள்ட்ட இருந்திருக்கும். இப்போ அதெல்லாம் வந்து செட் ஆகிடும்.
ஓகே. செட் ஆகிடும்.
ஆனால் அங்கே கிடைக்கிற மில்க் இங்கே கிடைக்காது.
ஆ.
இப்போ அதோட தாய் மாடு அந்த ஊரில் வந்து பதினஞ்சு லிட்டர் கறக்குது அப்படின்னா அதுக்கு பிறந்த இங்கே வந்து பிறந்த அதோட பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே என்ன அஞ்சு லிட்டர் ஆறு லிட்டர் அந்த ரேஞ்ச் தான் இருக்கும்.
ம். அஞ்சு லிட்டரு ஆறு லிட்டரு.
அவ்வளோதான் கிடைக்கும்.
ம்.
இப்போ இப்போ அதே தார்பார்க்கரோ காங்கிராஜோ எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அங்கே வந்து ஒரு ஆறு லிட்டர் கொடுக்குது அப்படின்னா இங்கே வந்து ஒரு நாலு லிட்டரு.
ம். ம்.
பெருசாக வேரியேஷன் இருக்காது, டிஃப்ரென்ஸ் பெருசாக இருக்காது.
ம். ம்.
ஏன்னா இந்த தீவனத்துக்கு அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கும் சீக்கிரமாக.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கும்.
ஆமாம், அதனால நம்ம சைடுக்கு தார்பார்க்கர் காங்கிராஜ் பெஸ்ட்டு.
ஆ. பெஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்க.
ஆமாம்.
சரி, ஓகேண்ணா. அண்ணா, இப்போ நீங்கள் வந்து வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்தேன்னு சொல்கிறீங்க மாடுகளை.
ம்
அப்போ நம்ம நாட்டு மாடுகளை ஏன் நம்ம வெளில போய் வாங்குறோம் அப்படின்றது எனக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இப்போ சவுத் இந்தியா நார்த் இந்தியா நம்ம பிரிச்சுக்கிட்டோம்னு வச்சிங்களா, சவுத் இந்தியாவில் பற்றி இருக்க மாடு எல்லாமே பார்த்தீங்கன்னா வேலைக்காரக்கான மாடுகள்.
ம்.
அதுக்கு வேலைகள் மட்டும்தான் செய்யும், வண்டி ஓட்டுறது இது மாதிரி வேலைகள் தான்.
ம். ம். ம்.
இப்போ அதே நார்த்துக்கு போனீங்க அப்படின்னா பால் மாடு இருக்கும்.
ம். ம்.
அதனால தான் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா டெல்லி பசு அப்படிம்பாங்க, அங்கேருந்து வரும் அப்படின்றது. டெல்லி பசுன்றது பார்த்தீங்கன்னா இந்த கிர்ரோ சாய்வாலோ ஏதோ ஒன்று தான் இருக்கும்.
ம்.
நம்ம சைடில் இருக்கிற மாடுகள்லாம் வேலைக்கு மட்டும்தான்.
வேலைக்கு மட்டும்தான்.
ஆமாம், உழவு வேலை செய்யும்.
ஆ.
பால் வீட்டுக்கு ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் கறக்கும்.
ம்.
சவுத் இந்தியா ஃபுல்லாக நான் சொல்கிறது கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு, கேரளா, எந்த மாடுமே பால் கொடுக்காது.
ம்.
பாலுன்றது நான் சொல்கிறது அஞ்சு லிட்டருக்கு மேலே.
அஞ்சு லிட்டருக்கு மேலே.
ஆமாம்.
ஆ.
ஆனால் சில பேர் சொல்லுவாங்க காங்கேய மாடோ இல்லை ஓங்கோல் மாடோ நல்லா கறக்கும் அப்படின்றது. நம்ம கறக்கிறது எப்படி பார்க்கணும் அப்படின்னா பொதுவாக ஒரு மாடு வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் முந்நூற்றி அஞ்சு நாள் கணக்கு சொல்லுவாங்க கறக்கிறது.
ம். ம். கறக்கிறது.
அதுதான் ஆவரேஜ் பார்க்கணும்.
ஆ.
ஒரு நாளைக்கு அஞ்சு லிட்டரு அப்படின்னா அந்த முந்நூற்றி அஞ்சு நாள் எவ்வளோ கறந்துருக்கு டிவைடட் பை முந்நூற்றி அஞ்சு, அது கணக்கு பார்த்தா ஒரு நாளைக்கு ஆவரேஜ் எவ்வளோன்னு கணக்கு வந்துடும்.
ம். ம்.
கண்ணு போட்ட புதுசில் எல்லா மாடும் நிறையா தான் கறக்கும்.
எல்லாமே அது பேசிக்கா.
ஆமாம், அதை நம்ம சொல்லக்கூடாது.
ஆ
முந்நூற்றஞ்சு நாள் கணக்கு பார்க்கணும்.
முந்நூற்றி அஞ்சு நாள்.
ஆமாம், அதான் லாக்டேஷன் பீரியட்.
ஆ
ஒரு மாட்டோட லாக்டேஷன் பீரியட் கணக்கு அதை வச்சு தான் சொல்லுவாங்க.
ம் ம் இப்போ நாட்டு மாடு பாலுகளுக்கும் அந்த பாலுகளுக்கும் ஏதாவது வேரியேஷன் இருக்குமாண்ணே?
அதுதான் ஆவரேஜ் ஈல்டு எவ்வளோன்ட்டு.
அதாவது நான் எப்படி கேட்குறேன்னா, இப்போ கிர்ரு அதுன்னு சொன்னீங்க, நம்ம நாட்டு மாடு ஓகே, இதுக்கும் அதுக்கும் ஏதாவது டிஃப்ரென்ஸ் ஏதாவது இருக்குங்களா?
எந்த மாடு இல்லை, ரெண்டுத்துக்குமே பார்த்தீங்கன்னா அந்த கெட்டித்தன்மை ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஆ
இதுக்கு இல்லை கறக்கிறது கஷ்டம், அது கறக்கிறது ஈஸி.
ம் எது இப்போ நம்ம
இப்போ நம்ம நாட்டு மாடு எக்ஸாம்பிள் உம்பளச்சேரி எடுத்துக்கிட்டிங்கன்னா கறக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஆ
காம்பு சின்னதாக இருக்கும், உதைக்கும்.
ஆ ஆ
கண்ணுட்டிக்கு மட்டும்தான் பால் வச்சுருக்கோம். மடி அடக்கும்.
ஆ
கண்ணுட்டி அவுத்து நம்ம கை வச்சோன்னா மடி அப்படியே தூக்கும்.
ஆ ஆ
அதை பால் அடக்கிறதும்பாங்க. அதை அதெல்லாம் வந்து அந்த மாதிரி மாட்டுக்கிட்ட அது மாதிரி இருக்காது.
ஆ
கிரு சாய்வால்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக கறக்கலாம், மெயின்டைன் பண்ணலாம்.
ஆ
இதுங்கள்ட்ட கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் கஷ்டம்.
கஷ்டம்.
மெயின்டெனன்ஸ்ன்ற பட்சத்தில் இதை மாதிரி ரவுடிசம் பண்ணுறது.
ம் ரவுடிசம் பண்றது.
ஆமாம், அதுங்களும் பண்ணோம்.
ஆ ஆ
பட் ஆனால் இதை மாதிரி மூர்க்கமாலாம் அதுங்க இருக்காது.
ஆ
நம்மளதெல்லாம் கடிக்கும் உதைக்கும் எல்லாம் செய்யும்.
ஆ ஆ அண்ணா, இப்போ நம்ம அந்த ஜெர்சி மாடுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கும் நாட்டு மாடுகளுக்கும் என்ன வேரியேஷன் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதுங்க அப்படி இருக்காது. ம் இப்போ நமக்கு வந்து பால் உற்பத்தி அதிகமாக வேணும் அப்படின்னா ஜெர்சி தான்.
ம் ஜெர்சி தான்.
ஜெர்சி தான்.
ம்
கமர்ஷியலாக நீங்கள் போகிறீங்க கணக்கு கண்டிப்பாக ஜெர்சி தான் வேணும். நீங்கள் நாட்டு மாடு பண்ணையை வச்சு ஒரு நாளைக்கு இரநூறு லிட்டர் எடுக்கவே முடியாது, வாய்ப்பே கிடையாது நாட்டு மாடை பொறுத்த வரைக்கும்.
ம் ம் எடுக்க முடியாது. ஆ ம்
நாட்டு மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒன்று ரெண்டு தான் வச்சுருப்பாங்க. அப்போ அவங்க வீட்டுக்கு அது போதும்.
ம் ம்
இப்போ மாடுகள் குறைய குறைய பாலோட டிமாண்ட் அதிகமாகிட்டே போகுது.
ஆமாம்.
அப்போ நீங்கள் வந்து அதுக்கு டிமாண்ட் ஏற்ற மாதிரி எந்த மாடு கறக்குமோ அதை நம்ம யூஸ் பண்ணி ஆகணும்.
ம்
ஸோ ஜெர்சி மட்டும்தான் வந்து உங்களால் அந்த டிமாண்டை பூர்த்தி செய்ய முடியும்.
பூர்த்தி செய்ய முடியும்.
ஆமாம்.
சரிண்ணே, இப்போ ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம நாட்டு மாட்டு பால்ல இருக்கிற சத்து வந்து அந்த மாட்டு பால்ல கிடையாதுன்றாங்களே, அதை பத்தி நீங்க உங்களோட கருத்துண்ணே?
சரி, இப்போ ஜெர்சின்றது எங்கேருந்து வருது?
ம்
ஜெர்சின்றது ஒரு வெளிநாட்டு மாடு.
ஓகே,
உதாரணத்துக்கு லண்டன்லேருந்து வருதுன்னு வச்சுக்கோங்க.
சரிங்க.
அந்த ஊருக்கு அது நாட்டு மாடு தானே?
ஆ அந்த ஊருக்கு அது நாட்டு மாடு.
அப்போ நாட்டு மாடு பால் தான் நம்ம குடிக்கிறோம்.
ஆ ஆ இல்ல அந்த ஊருக்கும் நம்ம நம்மளோட இதுக்கும்
அது என்ன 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 டிஃப்ரென்ஸ் சொல்லுங்க பார்ப்போம்.
என்ன டிஃப்ரெண்டா இருக்கும்னு நான் உங்க ஆ ஆ
கிடையாது, ஒன்றுமே கிடையாது. அந்த ஊர் அது நாட்டு மாடு, அது பால் உற்பத்தி அதிகமாக பண்ணுது. ஸோ நம்ம இங்கே கொண்டு வரோம்.
ம் ஆ
இப்போ இந்தியாவிலேருந்து கிருமாடு, சாய்வால், இது ஓங்கோல் எல்லாமே வெளி வெளிநாட்டுக்கு போகுது.
ஆ வெளிநாட்டுக்கு போகுதுன்றது.
அங்கேருந்து மாடு இங்கே வருது.
ம் ம்
அப்புறம் ஏன் அதை ஒத்துக்க மாட்டீங்க? இப்போ நம்ம கிரு அங்கே போய் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுது. நம்ம சாய் ம்
இல்ல நான் நான் அதான் அதை தான் கேட்க வரேன். இப்ப ஜெர்சி மாடு வருதுன்னும் போது நம்ம வந்து பால் அதிகமா கறக்குதுன்றதுனாலதான் நாம வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம்
ஆனா நம்மளை விட கம்மியா தானே அந்த பால் நம்ம மாடுகள் பால் கறக்க போகுது, அதை ஏன் அவங்க வாங்கணும்னு ஆசைப்படுறாங்க?
ஆமாம், அவங்க இம்ப்ரூவ் பண்ணுறாங்க கொண்டு போய். நம்ம மாடுன்றது நான் சொல்கிறது வந்து அவங்க கொண்டு போகிறது கிர்ரை கொண்டு போகிறாங்க, காங்கிராஜ் கொண்டு போகிறாங்க, சாய்வால் கொண்டு போகிறாங்க.
ம் ம் ம்
இது எல்லாமே வந்து நல்ல மில்கிங் பிரீட் டைப் தானே.
ம்
இப்போ நம்மள்ட்ட பத்து லிட்டர் பதினஞ்சு லிட்டர் கறக்குது அப்படின்னா அவங்க அங்கே கொண்டு போய் அதை இருபது இருபத்தஞ்சா மாற்றுறாங்க, கன்வெர்ட் பண்ண இம்ப்ரூவ் பண்ணுறாங்க.
ம் ம் ஆ
அவங்க மில்கிங் பிரீடு தான் கொண்டு போனாங்க. அவங்க வந்து உம்பளச்சேரி கொண்டு போகல, பர்கூரை கொண்டு போகல.
ம் ம்.
ஏன்னா அதோட கெப்பாசிட்டி அவ்வளோதான், அதை நீ இம்ப்ரூவ் பண்ண முடியாது.
அவ்வளோதான், இம்ப்ரூவ் பண்ண முடியாது.
ஆமாம்,
இப்போ இதெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணலான்னா அப்புறம் அதோட
ஒரு அறுபது எழுபது வருஷம் ஆகும் இம்ப்ரூவ் பண்ணணும்னா.
ம் இம்ப்ரூவ் ஆகிடும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இம்ப்ரூவ் ஆகும், பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். இம்ப்ரூவ் பண்ணுறதுலாம் பெரிய விஷயம். ஒரு காலத்தில் எல்லாமே காட்டு மாடு தான், காட்டில் சுற்றினா தான் எல்லாமே.
ஆ ஆமாம்.
அதை இம்ப்ரூவ் பண்ணி தான் மில்கிங் கொண்டு வந்தாங்க.
ம்
ஸோ அது மாதிரி நம்ம இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இன்னொரு ஐம்பது அறுபது வருஷம் ஆகும்.
ஐம்பதாயிரம் வருஷம் ஆகலாம்.
இம்ப்ரூவ் பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம்.
ஆ
இப்போ என்கிட்ட உம்பளச்சேரியிலே அஞ்சு அரை லிட்டர் கறக்கிற மாடு இருக்குது, அஞ்சு லிட்டர் கறக்கிற மாடு இருக்குது.
எப்படி அரை லிட்டர் கறக்கிறது இருக்கா?
அறக்கிறதுக்கு அஞ்சு லிட்டரும் இருக்குது.
ஆ ஆ ம்.
இம்ப்ரூவ் தான், வேறு ஒன்றும் கிடையாது. இம்ப்ரூவ் பண்ணால் கொண்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம நாட்டு மாடுகளை கிராஸ் பண்ணால் கொஞ்சம் நல்லா மில்க் கிடைக்குமாண்ணே?
ஆ நல்லாயிருக்கும், மில்க் நல்லா சூப்பராக இருக்கும்.
ஆ ஆ
கிராஸ் பண்ணி எடுக்கலாம். ஆனால் பியூரிட்டி போயிடும், அந்த நாட்டு மாடோட பியூரிட்டி போயிடும், அதோட பர்பஸ் சால்வ் ஆகாது.
பியூரிட்டி போயிடும். ம் ம்
புது பீட் கடிச்சு நீங்கள் மாடு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சிறு விவசாயிலேருந்து நம்ம கணக்கு பார்க்கணும். ஒரு மாடு வச்சிருக்கவன்ட்ட போய் நம்ம நீ நாட்டு மாடு வளர்ன்னு சொல்ல முடியாது.
ம் ம் ம்
அவனுக்கு என்ன இன்கம் அதுக்கு தான் அவன் பார்ப்பான். ஸோ ஜெர்சி தான் அவனுக்கு பெஸ்ட்டு.
ஜெர்சி தான் பெஸ்ட்டு. ஆமாம்.
இப்போ இதே கவர்மெண்ட் ஃபார்ம், இப்போ ஒரு ஒரு வீடுக்கும் கவர்மெண்ட்டில் ஃபார்ம்ஸ் இருக்குது. இப்போ நமக்கு உம்பளச்சேரி டெவலப்மெண்ட் ஃபார்ம் வந்து கொற்கையில் வச்சுருக்காங்க.
ம் ம்
அங்கே அவங்க என்ன பண்ணணும், மாடை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம், ஏன்னா அந்த ஒரு ப்ரீடு தான் அவங்க வச்சுருக்காங்க.
ம்
ஸோ அதில் எப்படி மில்கிங் இம்ப்ரூவ் பண்ணலாம்.
ம்
காங்கேயத்துக்கு பீடிங் சென்டர் இருக்குது, பர்கூருக்கு பீடிங் சென்டர் இருக்குது, எல்லாமே கவர்மெண்ட் வச்சுருக்காங்க. அந்தந்த ப்ரீடு மட்டும்தான் வச்சுருக்காங்க. ஸோ அதில் நம்ம செலக்டிவ் பண்ணி இம்ப்ரூவ் பண்ணணும்.
ம் இம்ப்ரூவ் பண்ணணும்.
அப்படி இம்ப்ரூவ் பண்ணால் நம்ம உம்பளச்சேரியை நாலு லிட்டர் அஞ்சு லிட்டர் கறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரி, ஓகே ஓகேண்ணா. இப்போ பேசிக்காக ஒரு சின்ன விஷயம்ண்ணா, இப்போ நாட்டு மாட்டு பாலுன்றது வந்து வந்து ஒரு தடுப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்குல்ல. இப்போ அரை லிட்டர் இருந்தாலும் அதில் வந்து ஒன்றரை லிட்டர் தண்ணியை ஊற்றலாம்டா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
இப்போ அப்படி
இதே வந்து இதில் ஊற்ற முடியாது.
அப்படி பார்க்க போனீங்கன்னா எருமாடு இன்னும் நல்லா திக்காக இருக்குமே.
ஆமாம், எருமாடு.
அப்போ எல்லாம் எருமாடுக்கு போகலாமே.
ஆ
ஏன் எல்லாம் எருமாடுக்கு போக மாட்டேங்குது?
ஆ
அது இன்னும் ஜீரோ மெயின்டெனன்ஸ் ஆச்சு. நீங்கள் போடுறதை கொடுத்துட்டு அது பாட்டுக்கு பால் கொடுத்துட்டு இருக்கான்.
ஆ
அப்படி கிடையாது. பாலில் உங்களுக்கு என்ன வேணும், பை ப்ராடக்ட்ஸு.
ம்
இப்போ நீங்கள் அரை லிட்டரில் தண்ணி ஊற்றுறது ஓகே, ஒரு லிட்டரு ஊற்றுறீங்க.
ம் ம்
பட் அந்த மாதிரி உங்களுக்கு அஞ்சு லிட்டரு கறக்குது, ஏன் நீங்கள் அதில் போய் தண்ணி ஊற்றணும் என்ன பண்ணுறீங்க?
ம் ம்
ஜெர்சி அஞ்சு லிட்டர் ஏற்கனவே கறந்துட்டு இருக்குல்ல, அதுலேயே போய் தண்ணி ஊற்றணும். அரை லிட்டர் கறக்கிற மாதிரி தண்ணி ஊற்றலாம்.
ஓகே.
ம்
இல்லை, நான் அந்த பாலோட தடுமையை பற்றி பேசிட்டு இருக்கேன், அதாவது திக்னஸ் பற்றி.
அதனால என்ன யூஸ்ன்னு கேட்குறேன்.
அந்த
டீ கடையில் கொடுக்கலாம், ஓகே.
ம்
வேற அது கமர்ஷியலாக நீங்கள் அதை கொண்டு போகவே முடியாது.
ம்
நம்மளுக்கு கமர்ஷியல் தான் பார்க்கணும். இப்போதைக்கு நமக்கு வந்து டிமாண்ட் அதிகம், மாடுகள் கம்மி.
ஆமாம்,
டிமாண்ட் அதிகன்றப்ப எந்த மாடு உங்களுக்கு அதிகமாக பால் கறக்குதோ அந்த மாடு தான் நம்ம போய் ஆகணும்.
அந்த மாடுக்கு தான் நம்ம போய்.
ஆமாம், கண்டிப்பாக அதுதான் ஃபியூச்சர் உங்களுக்கு. நாட்டு மாடு வச்சு நீங்கள் நான் சொன்ன மாதிரி அந்தந்த பீடிங் சென்டரில் அந்த நாட்டு மாடை வந்து நல்ல மில்கிங்காக கொண்டு வர வரைக்கும் ஜெர்சி தான் நம்மளுக்கு கை கொடுக்கும்.
ம் ஜெர்சி தான்.
ஜெர்சின்றது அவங்க ஊர் நாட்டு மாடு, அவ்வளோதான். அது ஒன்றும் வானத்துலேருந்து குதிக்கல.
ம்
லண்டனில் அதோட நாட்டு மாடு, ஹெச்எஃப்ன்றது போலண்டில் அவங்க நாட்டு மாடு, அவ்வளோதான். அவங்க நாட்டு மாடு நம்ம இங்கே கொண்டு வந்துட்டு இருக்கோம்.
ஓகே.
நம்ம நாட்டு மாடு உலகத்துக்கு வெளில போயினா நம்ம பெருமையாக பேசுகிறோம்.
ம்
ஆனால் அவங்களே நாட்டு மாடு கொண்டு வந்தால் நம்ம தப்பாக சொல்கிறோம்.
ம் ம் ம்.
ஆனா இப்ப இந்த நாட்டு மாடுகள்லாம் வந்து அழிஞ்சு வருதுன்னு சொல்றாங்களே, அதை பத்தின கருத்து உங்களோட கருத்து என்ன?
மனுஷன் பிறக்கிறதுக்கு முன்னாடி மாடு வந்துடுச்சு, மனுஷன் போனதுக்கு அப்புறமும் மாடு இருக்கும்.
ம் ம்
ஸோ மாடுகள் மனுஷனை தவிர வேறு எந்த விலங்குகளும் அவ்வளோ சீக்கிரம் அழியாது.
ம்
ஸோ அவங்களுக்கு வந்து இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு பூகம்பம் வருதுன்னு வச்சிங்களா.
ம் ம்
இப்போ வயநாட்டில் பூகம்பம் பூகம்பம் வந்தது. அப்போ கால்நடைகள் எல்லாமே அந்த வீட்டில் வளர்த்த ஆடு மாடு கோழி எல்லாமே பார்த்தீங்கன்னா தப்பிச்சு போயிடுச்சுங்க.
ம் ம்
மனுஷனுக்கு வந்து பூகம்பம் வர்றது, ஒரு அதிர்வு வர்றது, ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் தான் மனுஷனுக்கு பூகம்பம் வருதுன்னு தெரியும்.
ஆமா.
பட் அதுங்களுக்கெல்லாம் வந்து சம்பவம் வர்றதுக்கு முன்னாடியே அதுங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ இந்த காக்காலாம் ஒரு சைடாக பறக்கிறது இது எல்லாமே அவங்களுக்கு.
ம்
ஸோ அதுங்க அதோட இன்ஸ்டின்ட்டை வச்சு அதுங்க தப்பிச்சிரும்.
தப்பிச்சிரும்.
இன்னும் உதாரணம் சொல்லணும்னா உங்களுக்கு இப்போ பிச்சவாரத்துலேருந்து
ம் ம்
அந்த அனல் மின் நிலையம், கல்பாக் அனல் மின் நிலையம் இருக்குது பார்த்தீங்களா?
ஆமா.
அந்த கோஸ்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிறைய காட்டு மாடு இருக்கும்.
ம்
காட்டு, அது காடு தான் அது ஆக்சுவலாக மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டு.
ஆமா.
அது உள்ளார பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான மாடுகள் இருக்கும். அதுங்கெல்லாம் மனுஷன்கிட்ட போகாத மாடுகள்.
ஆ
ஸோ சுனாமி வந்தப்போ அதுங்களால உயிர் வாழ்ந்துருக்குல்ல.
ஆமா.
இன்றைக்கும் வந்து நீங்கள் எம்ஜிஆர் திட்டு முரசலோட பக்கம்லாம் போனீங்கன்னா கடலில் நீந்தி மா கரையில் ஏறும் அந்த அந்த மாடுகள்.
ஆமா ஆமா பார்த்துருக்கேன், நானே பார்த்துருக்கேன்.
ஸோ அதுங்க வந்து நம்ம இல்லாமல் சந்தோஷமாக இருக்கும். நம்ம தான் போய் அதை குறுக்கில் பூந்து அதை காப்பாற்றுறோம் அப்படின்னு சொல்லி வீணாக்குறது.
ம் வீணாகிறோம். சரி, ஓகேண்ணா.
ஆமாம்.
இப்ப நாட்டு மாடுகள் அழியுதுன்றதுக்கு கா மெயினா நான் கூற வந்த வார்த்தையே என்னன்னு கேட்டீங்கன்னா, அடிச்சு ஆக்கிடுறாங்கல்ல. இப்ப கறிக்கு இல்ல பாலுக்கு உதவல அப்படின்னும் போது வந்து அடிச்சிடுறாங்க.
இல்லை அப்போ
அப்படி அடிச்சுக்கிட்டே இருக்க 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 எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். நான் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறில் குஜராத்தில் ஒரு கான்ஃபரன்ஸ் போயிருந்தேன்.
ஆ
அங்கே மாடு வளர்க்க எதை மாதிரி மா நாட்டு மாடு வச்சுருக்காங்க எல்லாருக்கும் ஒரு கான்ஃபரன்ஸ் கூப்பிட்டு போயிருந்தாங்க. தமிழ்நாட்டிலே நாங்கள் ரெண்டு பேர் போயிருந்தோம்.
ம்
அப்போ குஜராத்தில் வந்து மாடு வெட்டக்கூடாதுன்றது ஒரு சட்டம்.
ஆ
அப்போ ஒரு விவசாயி வந்து அப்போ ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர் தான் யாரோ ஒருத்தர் வந்திருந்தாங்க. அவங்கள்ட்ட கேட்டாங்க, நீங்கள் நாடு வெட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, இப்போ என் கிராமத்தில் முந்நூறு காளைகள் சுற்றுது, காளை மாடு, பசு மாடாக இருந்தாலும் பால் கறக்கலாம், முந்நூறு காளை மாடுகள் சுற்றுது, நான் என்ன செய்யறதுன்னு அவர் கேட்டார்.
ம் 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 காளை மாடுகள். ம் ஆ எனக்கே தெரியல, வெட்டதான் வேணுமா?
என்ன செய்ய முடியும்? கண்டிப்பாக அதுதான் வந்து ஒரு எக்கலாஜிக்கல் சைக்கிளை போய் நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ண முடியாது.
ஆ ம்
ஒரு பொருள் வந்து வயசாயிடுச்சு, எங்களுக்கு தேவையில்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அதை அழிச்சு தான் ஆகணும்.
ம் அழிச்சுதான் ஆகணுன்ற.
ஆமாம், அப்போ தான் இன்னொரு பொருள் வரும்.
ம்
அழிக்காமல் விட்டீங்க அப்படின்னா இந்த கதை தான். இப்போ முந்நூறு காளை மாடை வச்சு அவங்களால ஒரு விவசாயம் பண்ண முடியாது.
ம் ம்
ஒன்று ஒன்று சண்டை போட்டுருக்கும், ரோட்டில் நடக்க முடியாது, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது.
ம்
யாருமே வந்து ஒரு நல்ல கறக்கிற மாடை விற்க மாட்டாங்க.
விற்க மாட்டாங்க, உண்மைதான்.
வயசாயிடுச்சு அவ்வளோதான், இதுக்கப்புறம் அதுக்கு அதுக்குலேருந்து நம்மளுக்கு ப்ரொடக்ஷன் இல்லை அப்படின்ற பட்சத்தில் கொடுத்து தான் ஆகணும்.
ம்
கொடுக்கல அப்படின்னா அவன் அடுத்த ஒரு மாடு வாங்க முடியாதுல்ல.
வாங்க முடியாது, டெஃபினட்டாக வாங்க முடியாது.
ம்
இப்ப வண்டி மாடுகள்லாம் வந்து இன்ன ஏகப்பட்ட பேர் நம்ம முன்னாடி ஒரு ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னா பார்த்தீங்கன்னா வெறும் வண்டி மாடு தான் இருக்கும்.
ம்
இப்ப அந்த வண்டி மாடுன்றதே வந்து எங்கேயோ ஒரு இடத்துல பாக்குற மாதிரி தானே இருக்கு.
முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி மொபைல் ஃபோனே கிடையாது. இப்போ எல்லாத்தையும் மொபைல் ஃபோன் இருக்குல்ல. ஸோ வளர்ச்சி வர்றப்ப அந்த வளர்ச்சி நம்ம ஏற்றுக்கணும், பின்னாடி இழுக்கக்கூடாது.
ஆ
வண்டி மாடு இன்னைக்கு ஓட்டுறதுக்கு யார் இருக்கா?
அது உண்மைதான்.
இப்போ என்கிட்ட இவ்வளோ இடம் இருக்கு, நான் ரெண்டு மாடு வாங்கி கட்டுவேன், அது யார் ஓட்டுறது?
ம் ம்
நான் நாளைக்கு கூட ரெண்டு வண்டி மாடு கொண்டு வரலாம், ஆனால் அது ஓட்டுறதுக்கு ஆள் இல்லை இல்லை, அதோட பர்பஸ் இல்லைல்ல.
ம் ம்
அதுக்குதான் அதெல்லாம் காலக்கண்ணுட்டில வந்து ஏன்னா அதான் இனம் என்றைக்குமே அழியாது.
இப்போ அந்த இனம் அழிஞ்சு தானே போகுதுன்ற மாதிரி தான்.
இப்போ ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, கா மனிதன் அது தவிர பாக்கி எல்லா உயிரினங்களும் உயிரோட தான் இருக்கும்.
ஆ ம் ம்
அதுங்களாம் அழியவே அழியாது.
ம்
காளை மாடு வந்து நம்ம என்ன செய்யணும், அதுக்காக கண்ணுட்டிலேயே அதை கொடுத்துடலாம்.
ம் ம்
வளர்த்து அதை வந்து நீங்கள் பூரா அதை யூஸ் பண்ணிட்டு கடைசியாக கொடுக்கறதுனால தான் உங்களுக்கு இப்படி தெரியுது.
ம்
உங்களுக்கு தேவையில்ல, வண்டி மாடு இப்போ ஓட்ட ஆள் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கண்ணுட்டிலே அதை கொடுத்துடலாமே.
ம்
யூஸ் இல்லாத பொருளை தான் இப்போ விவசாயி விற்பான், யூஸ் இருக்கிற பொருளை விற்க மாட்டான்.
நிற்க மாட்டான்.
ஆமாம், வண்டி மாடு கொடுக்குறாங்க அப்படின்னா வயசாக இருக்கும், இல்லை அதுக்கப்புறம் அந்த வண்டிக்கு வேலை இல்லாமல் இருக்கும்.
வயசாயிரும்.
அந்த ஸ்ட்ரக்சரை நீங்கள் உடைக்கவே முடியாது. அதை உடைச்சிட்டீங்க அப்படின்னா மாடுகள் பெருகிடும். மாடுகள் பெருகிச்சுன்னா இன்னைக்கு மேய்ச்சல் நிலம் கிடையாது.
மேய்ச்சல்லாம் கிடையாது.
எல்லா ரோட்டில் ஏற்கனவே நிறையா சுற்றிக்கிட்டு இருக்கு, இதுவும் நிறையா சுற்றிக்கிட்டு இருக்கும்.
ம்
இந்த பிரச்சனை வரும். ஸோ அந்த சைக்கிள் கண்டிப்பாக இருக்கணும்.
இருக்கணும்.
தேவையில்லாததான் நம்ம குறைக்கிறோம்,
ஓகே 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 ஓகே
தேவை இருக்கிறத நம்ம குறைக்க மாட்டோம்.
ஓ அழியாது.
அதனால அழிஞ்சிரும்னா அழியாது, அழியாது.
ஆனால் இப்போ இந்த நாட்டு மாடுகள்னு சொல்கிறோம்ல, இந்த நாட்டு மாட்டு பால்களை நம்ம எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம், அதை பற்றி ஏதாவது?
ம் பொதுவாக ஒரு கேட்டில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டு விஷயம்.
ம் ம் ம்
ஒன்று ஜெனட்டிக் மேனேஜ்மெண்ட்டு, இன்னும் ஒன்று ஃபீடிங் மேனேஜ்மெண்ட். இந்த ரெண்டு விஷயமும் ஜெனட்டிக் அப்படின்னா அது ஒரு வம்சம், அந்த வம்சத்தை பார்க்கணும்.
வம்சம். ம்
ரெண்டாவது நல்ல தீவனங்கள்.
ம்
இது ரெண்டும் தான் வந்து ஒரு மாடை நல்ல பால் மாடை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான வழி.
ம் வழி.
ஜெனட்டிக் அப்படின்னா இப்போ என்கிட்ட ஒரு அரை லிட்டர் கறக்கிற மாடு இருக்குன்னு வச்சுங்க.
ம் ம்
இன்னொருத்தர் வந்து ஒரு லிட்டர் கறக்கிற மாடு வச்சுருப்பாரு.
ம்
அந்த ஒரு லிட்டர் கறக்கிற மாடு ஒரு காலக்கண்ணு போடுது.
ம்
அந்த காலக்கண்ணை நான் அந்த அரை லிட்டர் கறக்கிற மாடு கூட சேர்க்கணும்.
ம்
சேர்க்குறப்ப முக்கால் லிட்டராக மாறும் அந்த மாடு.
ஓ,
அந்த அரை லிட்டர் முக்கால் லிட்டராக மாறும் மாறும்.
மாறும். ம் ஆ ஓகே.
இதுதான் இம்ப்ரூவ்மெண்ட், ஜெனட்டிக் இம்ப்ரூவ்மெண்ட். அதாவது நல்ல வம்சாவளியில் காளையை கொண்டு வரணும்.
ஆ
இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய பண்ணையில் நான் பார்த்துருக்கேன், காளை வச்சுருப்பாங்க.
ஆ
அந்த காளையோட ஹிஸ்ட்ரி என்ன அப்படின்னு கேட்டால் தெரியாதும்பாங்க. ஹிஸ்ட்ரி அப்படின்னா இப்போ நம்மள்ட்ட அந்த தார்பார் காளை இருக்கு பாருங்க, அதோட தாத்தா யார், அவங்க பாட்டி யார், அவங்க அப்பா யார், அவங்க அம்மா யார், நான் டீட்டெயில் வச்சுருப்பேன்.
ம் ஆ ஆ ஆ ஆ டீட்டெயில் வச்சுருப்பீங்க.
ஆமாம், அப்படி தான் வந்து ஒரு நல்ல புல்லை செலக்ட் பண்ணணும்.
ம் ம்
ஒரு புல்லு தான் ஒரு அனிமலுக்கு பால் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கான விஷயம்.
ம் இப்போ பால் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும்னா புல் கையில் தான் இருக்குது.
புல்லு கையில் தான், அதுதான் ஜெனட்டிக்.
ம்
ரெண்டாவது ஃபீடிங் மேனேஜ்மெண்ட் அப்படின்னா நல்ல தீவனங்கள் கொடுக்கறது, ஏனோ தானோன்னு போடாமல் நல்ல தீவனங்கள்.
ம் ம்
எதுக்கு அந்த தீவனம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அதை நம்ம போடணும்.
ம்
கடையில் விற்கிறது எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து போட்டிங்கன்னா மாடு வந்து பால் கறந்துடும் கிடையாது.
ம்
ஒரு பத்து லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு ஒரு மூணு லிட்டர் கறந்த மாட்டோட காளையை சேர்த்தோம் அப்படின்னா அந்த பத்து லிட்டர் வந்து ஏழு லிட்டர் கண்ணு குறைஞ்சிரும்.
ம் குறைஞ்சிரும்.
ஸோ காளை தான் முக்கியம்.
ம்
அந்த காளை வந்து இப்போ நிறைய பேர் வந்து சென ஊசிகள்லாம் தப்பு அப்படின்றாங்க.
ம்
காளைகள் எல்லா நாளும் வச்சிக்க முடியாது.
ம்
காளை வச்சிருக்கிறது வந்து என்றைக்குமே ஒரு உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத ஒரு விஷயம்.
காலை வச்சிருக்கிறது.
ஆமாம், ஏன்னா இப்போ அது ஒரு அறநூறு கிலோ இருக்குன்னு வச்சுங்க, அந்த அறநூறு கிலோ உங்களை முட்டுச்சுன்னா என்ன ஆகும்?
ம் அவ்வளோதான்.
ஏஞ்சி நிற்கிறானா?
ம் ஏஞ்சி நிற்கிறாப்புல.
அதை எடுத்து
ஆ
அந்த அறநூறு கிலோன்றது உங்களை முட்டுச்சுன்னா என்ன ஆகும்?
ஆ
ஸோ ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இப்போ நம்ம காளைக்கு வந்து பக்கத்தில் கந்தாம்புரம் சைட்லலாம் குட்டியானில் ஏற்றிட்டு மாடை ஏற்றிட்டு வருவாங்க காலை கட்டுறதுக்கு.
ம் ம்
ஒரு வேளை ஏற்றி இறக்குறப்ப அந்த மாடு கால் உடஞ்சினா என்ன ஆகும்?
நமக்கு தான் ப்ராப்ளம்.
அவங்க மாடு
அவங்க மாடுக்கு உ- உடைய வாய்ப்பு உண்டு தானே?
வண்டியிலேருந்து கீழே இறங்குறப்ப.
கண்டிப்பா.
ஸோ அதை மாதிரி இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷனு, ஃபிசிக்கல் மோடு இதெல்லாம் வந்து ஓவர் கம் பண்ணுறதுக்காக தான் சென ஊசி கொண்டு வந்தது.
சென ஊசி கொண்டு வந்து சரி ஓகே. இப்ப சென ஊசின்னு கொண்டு வராங்க, நீங்க சொல்றது ரைட்டு. இப்ப அதனால குறைஞ்சிக்கிட்டே வரலாம்ல.
என்னது
நான் என்ன எதிர்பார்க்கறேன்னா, இப்ப ச- சென ஊசின்றது வந்து நம்ம நம்ம ஊர்லயே வந்து அதை தயார் பண்றாங்களா இல்ல வெளியூர்ல இருந்து தயார் பண்றாங்களா? அதுக்கான இந்த இது இது ஒண்ணு மட்டும் சொல்லுங்க.
இல்லை, எப்படி தயாரிக்கிறாங்கன்னா எதை கேட்குறீங்க நீங்கள்?
இப்ப சென ஊசி போடலான்றீங்க, ஓகே, தப்பு இல்லை.
ம் ம்
அது என்ன எந்த மாட்டோட பிரீடுன்னே நமக்கு தெரியாது இல்ல.
அப்படி கிடையாது, தெரிஞ்சிக்க வேண்டியது உங்கள் கடமை.
ஆ ஆ இப்ப நீங்க சொன்னீங்கல்ல சார், இப்ப வேரியேஷன் ஆயிடும்.
தெரியாமல் இருக்கிறது உங்களோட அறியாமை.
இப்ப ஏ ஏழு லிட்டர் பால் கறக்கிற போ கா காளையை வந்து ஆ, பத்து லிட்டரு கறக்கிற இது கூட சேர்த்தீங்கன்னா தி- இதுவும் ஏழு லிட்டர் ஆயிடும்னு சொல்றீங்க, புரியுதுங்களா?
நம்ம செலக்ட் ஆமாம் ம் ஆமாம் ம்
அப்படி இருக்கும்போது நம்ம தெரியாத சென ஊசியை ஏன் போடணும்?
அப்படி இல்லை, கவர்மெண்ட் ரூல்ஸ் பிரகாரம் இன்ஃபீரியர் புல்ஸை டெவலப் பண்ணணும்.
ஆ ம்
இன்ஃபீரியர் புல்ஸ் அப்படின்னா நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த ஏழு லிட்டர் கறக்கிற மாட்டோட புல்லை டெவலப் பண்ண மாட்டாங்க.
ம்
கவர்மெண்ட் ரூல்ஸு.
பண்ண மாட்டாங்க. ஆ ஓகே.
கவர்மெண்ட் ஃபார்முக்கு போனீங்க அப்படின்னா ஒரு கேட்டகரி வச்சுருப்பாங்க, அபோவ் சுப்பீரியர், சுப்பீரியர் புல்ஸ் அப்படிம்பாங்க.
ம் ம்
அதெல்லாம் இப்போ எலைட் புல்ஸ்லாம் வந்துடுச்சு.
ம்
எலைட் புல்ஸ் அப்படின்னா அவங்க தாயெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபார்மோட சாம்பியனாக இருக்கும்.
ம்
சாம்பியன்னா எல்லா மாட்டோட அதுதான் அதிகமாக கறக்கும். ஸோ அதை மாதிரி சாம் கவர்மெண்ட் ஃபார்மில் இது நடக்கிறது.
ஓகே. ம்
ப்ரைவேட் ஃபார்ம்ஸ் விஷயம் தெரிஞ்சவங்க நல்லா பண்ணுறாங்க.
ஆ,
இப்போ லோக்கலில் என்னன்னா, இப்போ விவசாயிகள் மத்தியில் சில இப்போ பக்கத்துலலாம் நான் பார்த்து ரெண்டு மூணு காளையெல்லாம் நிற்கும்.
ம் ம்
அந்த ஊரில் ஒரு ஐம்பது மாடு இருக்குது, அந்த ஊரில் ஒரு காளை வச்சிருக்காரு.
ம் ஆ
அந்த ஐம்பது மாடில் ஒரு பத்து மாடு நல்லா கறக்கிற மாடுன்னு வச்சுப்போம்.
ஆ
ஒருவேளை அந்த காளையோட அம்மா கம்மியாக கறந்த மாடுன்னு வச்சுப்போம்.
ம்
இப்போ அந்த பத்து மாடு அந்த காளை கூட சேர்க்குறப்ப என்ன ஆகுது? பத்து கண்ணுக்குட்டி வேஸ்ட்டாக போகுதுல்ல.
ஆமா.
ஸோ சென ஊசி நம்ம போடுறோம் அப்படின்னா என்ன ஊசி போடுறோன்றது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய கடமை நம்மளுது.
ம் ம் ம்
உங்களுக்கு ஊசி போட ஒருத்தர் வராரு, டாக்டர் வராரு அப்படின்னா அவர்கிட்ட கேட்கணும் நீங்கள், இது என்ன ஊசி, இது அப்பா யார், இது அம்மா எவ்வளோ கறந்துருக்கு, இந்த விஷயம்லாம் நம்ம கேட்டுக்கணும்.
ம் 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 ம்
கேட்காம போகிறது நம்மளோட அறியாமை.
நம்மளோட அறியாமைன்றீங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
ஆ
ஒரு மாடு வளர்க்குற அப்படின்னா இப்போ நீங்கள் ஒரு மொபைல் ஃபோனோ இல்லைன்னா ஒரு பைக்கோ எடுக்கிறீங்கன்னா எவ்வளோ மைலேஜ் கொடுக்கும், டயர் எவ்வளோ நாள் தேயும், சர்வீஸ் எவ்வளோ நாள் கொடுக்கும், இதெல்லாம் கேட்குறப்ப அதே இன்ட்ரெஸ்ட் உங்கள் வீட்டில் இருக்கிற மாட்டுக்கு ஏன் செய்ய மாட்டீங்க?
ம் கண்டிப்பா. ம் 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 கரெக்டு தானே.
சென ஊசி தான் பெஸ்ட் என்றைக்கும். அதுதான் வந்து இம்ப்ரூவ் பண்ணும்.
ஓகே, நீங்க சொல்றது புரியுது. இல்ல அந்த விஷயத்த நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன், வேற ஒண்ணும் இல்லை, நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க.
ம் அதுதான் உங்க இல்லை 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 அந்த ப்ரீடை இம்ப்ரூவ் பண்ணணும்னா சென ஊசியால் மட்டும்தான் முடியும். இப்போ என்கிட்ட ஒரு மாடு இருக்குது, இப்போ இந்த இந்த காளைக்கு வச்சுப்போம்னு வச்சுங்களா, இதை விட ஒரு சுப்பீரியரான காளை வந்து பஞ்சாப்ல இருக்குன்னு வச்சுப்போம்.
ம் ஆ ஆ ஓகே,
நான் என் மாடை பஞ்சாப் கொண்டு போக முடியுமா?
வாய்ப்பு இல்லை.
இல்லை அந்த மாடை இங்கே கொண்டு வர முடியுமா? முடியாது. ஸோ அந்த நேரத்தில் சென ஊசி தான் நம்மளுக்கு கை கொடுக்கும்.
ம்
ஊசினா ஒரு கண்டெய்னரில் போட்டு கையில் எடுத்துகிட்டு வந்துடலாம், வேலை முடிஞ்சுது.
ஆமாம்.
அதுக்கு தான் ஊசி என்றைக்கும் பெஸ்ட்டுன்றது.
ஓகே ஓகே ஓகேண்ணே.
இதனால் காளை மாடுகள்லாம் அழியாது.
ஆ.
கவர்மெண்ட் ஃபார்மில் அதான் சுப்பீரியர் புல்ஸ்.
ம்.
அந்த அம்மா ஒரு இருபது மாடு இருக்குன்னா அந்த இருபது மாடோட கால்குலேஷன் முந்நூற்றஞ்சு நாள் கால்குலேஷனை பார்ப்பாங்க. எந்த மாடு அதிகமாக கறக்குதோ அந்த புல்லையும் அது ஃபீமேல் காஃப் போட்டு அந்த ஃபீமேல் காஃபையும் அவங்க வச்சுப்பாங்க.
ம். ம். ம்.
இப்போ அந்த மாடு கலேரியன் போட்டுனா கிடையன் வச்சுப்பாங்க, கலகன் போட்டுச்சுன்னா அந்த புல்லை ப்ரீடிங் யூஸ் பண்ணுவாங்க.
Okay okay okay.
பாக்கி இருக்கிற இருக்கிற மாட்டில் அதில் second half first prize second ப்ரைஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி இந்த கடைசியாக வர்றது எல்லாமே கர்லிங் பண்ணுவாங்க.
ம். ம். ஆ.
கர்லிங்ன்றது ஸ்டார்ட் ஹவுஸ் தான் போகும், ஸ்லாட் ஹவுஸுக்கு போயிடும்.
ஓகே ஓகே ஓகே.
ஸோ உங்களுக்கு அங்கேயே வந்து இதை மாதிரி மெயின்டைன் பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா ஒரு பத்து வருஷத்துல அந்த ஃபார்மில் ஒன்லி சுப்பீரியர் குவாலிட்டி மட்டும்தான் இருக்கும்.
ம்.
பெஸ்ட் அனிமல் அங்கே போனால் best animal best புல் அப்படி ஆ அங்கே இப்படி தான் நீங்கள் வந்து மெயின்டைன் முடியும்.
high quality மட்டும்.
அந்த நேரத்தில் நீங்கள் அங்கே போய் உக்காந்துக்கிட்டு கண்ணுட்டி கொள்றது தப்பு, மாடை கொள்றது தப்புன்னா முடியாது.
ஆ. முடியுது.
ஏன்னா இம்ப்ரூவ் பண்ணி ஆகணும்னா இப்படி தான் நீங்கள் செய்யணும்.
ஓகே ஓகே, புரியுதுண்ணே.
மரத்தை வெட்டினா தான் நீங்கள் அதில் சாமான் செய்ய முடியும். தேக்கு மரத்தை வெட்டாமல் நீங்கள் எப்படி கட்டு செய்வீங்க? அதில் மரத்தை வெட்டுறது தப்புனா.
ஆ. அடுத்தது மழைன்னு போயிடுவாங்க, டாபிக் அப்படியே மாறிக்கிட்டே போயிடுங்க. அது ஒன்றும் பண்ண முடியாதுதான். அண்ணா இப்போ நம்மள்ட்ட சுமார் எத்தனை மாடுகள்ண்ணா இருக்கும்?
இப்போ நம்மள்ட்ட ஒரு முப்பது மாடு கிட்ட இருக்கும்.
முப்பது மாடுகள் இருக்கு.
ம்
சரி, இது எப்படி நான் பால்லாம் சேல்ஸ் பண்றீங்களா இல்லை எப்படி மாடுகளை ப்ரீடிங்?
இல்லை, நம்ம வந்து ஆக்சுவலாக ஆரம்பித்தது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பால் கறந்து கொடுக்கணும் தான். அப்போ வந்து இந்த நாட்டு மாடு பால்லாம் ரொம்ப ஹைப்பில் இருந்தது.
ஆ. ஹைப்ல இருந்தது.
ஆமாம், அது ஆசைப்பட்டு தான் வாங்கிட்டு வந்தது.
ஆ.
பட் ஆனால் அதுக்கான ஆட்கள் கரெக்டாக கிடைக்கல.
ம்.
பால் கறக்குறோம் அப்படின்னா எல்லா நாளும் கறக்கணும், மழை பெஞ்சாலும் வெயில் பெஞ்சாலும் கறந்து கொடுத்தாகணும்.
ம்.
ஸோ அதுக்கான ஆள் கிடைக்கலன்ற பட்சத்தில் நாங்கள் அப்படியே குறைச்சிக்கிட்டோம்.
ம். ம்.
ஒன்லி ப்ரீடிங் மட்டும்தான் இப்போ பண்ணுறோம்.
ப்ரீடிங் மட்டும்தான் பண்றீங்க?
ப்ரீடிங் மட்டும்தான் பண்ணுறோம். வீட்டுக்கு எதாவது வேணால் ஏதாச்சும் ஒரு மாடு ரெண்டு மாடு கறந்துப்போம், அவ்வளோதான்.
ஆ. ஆ, தேவைன்றப்ப கறந்துப்பீங்க, வேற எதுவும் பண்றது இல்லை.
அவ்வளோதான். வேறு பாலில் நாங்கள் எதுவும் கறக்காத, கண்ணுட்டி குட்டுறது, எல்லாத்தையும் கண்ணுட்டி குட்டுறது தான்.
எல்லாத்தையுமே கண்ணுட்டி விட்டுறீங்க. ஆ. இப்போ சேல்ஸ் ஏதாவது உண்டான மாடு?
சேல்ஸ்னால் காளை கண்ணுட்டி கொடுப்போம்.
ஆ.
இப்போ அதை மாதிரி ரொம்ப தெரிஞ்சவங்க யாராச்சும் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டு கேட்குறாங்க அப்படின்னா மாடு கொடுப்போம், பசு மாடும் கொடுப்போம்.
ம். அதாவது ஆசைப்பட்டு பிரீடு கேட்குறாங்கன்னா
ஆமாம், அந்த ப்ரீடோட முக்கியத்துவம் தெரிஞ்சு கேட்குறாங்க அப்படின்னா நாங்கள் கொடுப்போம் வளர்க்குறதுக்கு.
கொடுப்பீங்க, வளர்க்கறதுக்கு கொடுப்பீங்க. மற்றபடி எதுவும் இல்லை. மில்க்லாம் சுத்தமாக சேல்ஸ் கிடையாது.
கிடையாது.
ஆ, ஓகே ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா. இப்போ நம்மள்ட்ட என்னென்ன ரகம் இருக்குன்னு அப்படியே கொஞ்சம் பார்த்துட்டு வந்துடலாமாண்ணே?
ம் போகலாம்.